KANDANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் எப்படி இருக்கிறது என்பதை முழு பஞ்சாங்கம் மூலம் விளக்கமாக பார்க்கலாம். இன்று டிசம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி நவமி. இந்த திதி இன்று மாலை வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் நிதி. இந்த நட்சத்திரம் இன்று இரவு வரை நிலவுகிறது. இன்றைய சித்த யோகம். இந்த யோகம் இருப்பதால் முக்கிய முயற்சிகள் மற்றும் திட்டமிட்ட காரியங்கள் நல்ல பலன் தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய கரணம் பாலவம் மற்றும் கௌலவம். இன்றைய நல்ல நேரம். இன்று நல்ல காரியங்கள் செய்ய ஏற்ற நேரம் காலை ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து முதல் பத்து புள்ளி ஒன்று ஐந்து வரை. மாலை நான்கு புள்ளி நான்கு ஐந்து முதல் ஐந்து புள்ளி நான்கு ஐந்து வரை. இந்த நேரங்களில் புதிய வேலை தொடங்குதல், வழிபாடு, முக்கிய முடிவுகள் எடுப்பது மிகவும் ஏற்றதாகும். இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து புள்ளி நான்கு ஐந்து முதல் பதினொன்று புள்ளி நான்கு ஐந்து வரை. மாலை ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் வரை. கௌரி நல்ல நேரத்தில் சிறப்பு காரியங்கள், மன அமைதி தரும் செயல்கள் செய்வது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரங்கள். இன்று ராகு காலம் மாலை மூன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முதல் நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் வரை. எமகண்டம் காலை ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முதல் பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முதல் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் வரை. இந்த நேரங்களில் புதிய வேலை தொடங்குதல், முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய சூலம் கிழக்கு. இதற்கான பரிகாரம் தயிர் தானம். இன்று சூரிய உதயம் காலை ஆறு புள்ளி இரண்டு எட்டு உதயம் ஆகிறது. இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் செயல் வேகம், தைரியம், உடல் வலிமை சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் இன்றைய நாள் முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக அமையும். இன்றைய நல்ல நேரம் பஞ்சாங்கம் இதுவரை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை அழுத்த மறக்க வேண்டாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.